இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம்.
இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நேற்றைய தினத்திலே நான்காவது சபை Thyatira சபையை குறித்து சில காரியங்களை நாம் தியானித்தோம். அதிலே Jezebel என்ற ஸ்திரியானவள் ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்கள் படத்தை புசிக்க அவர்களை போதித்து வஞ்சிக்கும்படி என்று பார்க்கிறோம். ஊழியக்காரர்கள் தவறு செய்த காரணம் என்ன? அவர்கள் Jezebel என்ற ஆவியால் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஆனாலும் இடம் கொடுத்தார் என்று வேதம் சொல்கிறது. எபேசியர் 4:27 சொல்கிறது, இடம் கொடாதீர்கள் என்று சொல்கிறது. நாம் இடம் கொடுக்கிறதுனால தான் தெய்வ பிள்ளைகளோ ஊழியக்காரர்களோ இடம் கொடுக்கறதுனால தான் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. சரி, போகட்டும். யேசபேலினுடைய வேசித்தனத்தை குறித்து, அவள் சபையிலே செய்கிற வேசித்தனங்களை, அந்த வேசித்தனங்களை குறித்து நேற்று நாம் தியானித்தோம். இன்று இன்னொரு காரியத்தை கூட நாம் அதிலே தியானிக்க போகிறோம். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், யேசபேலின் வேசித்தனங்களும் அவளுடைய பில்லி சூனியங்களும் ஏராளமாக இருக்கிறது என்று சொல்லுகிறோம். வேசித்தனத்தை குறித்து நாம் தியானித்தோம். இன்னொரு காரியம் என்னென்றால் பில்லி சூனியங்கள் என்று பார்க்கிறோம். வேதத்திலே தேவ ஊழியர்களிலே மிகவும் தைரியமான ஒரு ஊழியன், ஒரு தேவ மனிதன் என்றால் அது நாம் எல்லாரும் ஒருமித்து சொல்லலாம், எலியாவை குறித்து நாம் சொல்வோம். ஏனென்றால் எலியா ஆகாப் ராஜாவுக்கு முன்பாக சவால் விட்டார். நான் சொன்னாலன்றி பனியும் மழையும் பெய்யாது என்று சொன்னார். அப்படியே நடந்தது. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சவால் விட்டார். நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள், கர்த்தர் தேவனால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தேவனால் பாகாலை பின்பற்றுங்கள் சொன்னார். அதுபோல பாகால் தீர்க்கதரிசிகள் அழைத்து அக்கினி இறக்கும், அக்கினியினால் பதில் கொடுக்கும் தேவனே தேவன் என்று சவால் விட்டார். அவ்வளவு தைரியமான ஒரு தேவ மனிதன். ராஜாவுக்கோ திரள் கூட்டத்துக்கோ பாகால் தீர்க்கதரிசிகள் அஞ்சாத ஒரு தேவ மனிதன் எலியா. Jezebel ஒரு அறிவிப்பு கொடுத்தார், நாளை இந்நேரத்தில் உன்னுடைய தலை துண்டிக்கப்படும் என்று சொல்லி. அவ்வளவு தைரியமான மனிதன் Jezebel என்கிற ஒரு பெண்ணுக்கு, ராஜாவோட மனைவிக்கு பயந்து ஓடி விடுகிறார். பெயர் சபாவுக்கு போகிறார். பெயர் சபா என்பது இஸ்ரவேலிலே தெற்கு பகுதியிலே அடிப்பக்கத்திலே இருக்கிறது. அந்த இடத்துல தனியாக போய் ஒரு சூரச்செடியில் போய் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். சூரச்செடியின் அனுபவம் யேசபேலின் ஆவியினாலே தூண்டப்படும். அதுபோக போதும் ஆண்டவரே என்று ஊழியத்தை குறித்து சலிப்பு வருகிறது. இன்று கூட சில ஊழியர்கள் சலிப்பினாலே இருக்கிறார்கள். நான் எவ்வளவோ ஆண்டவருக்கு உண்மையாக ஊழியம் பண்ணேன், ஜனங்கள் நன்றி இல்லாமல் இருக்கிறாங்களே, இந்த நன்றி கெட்ட ஜனங்களுக்கு நான் ஏன் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சுவிசேஷர்கள் அங்கலாய்க்கிறார்கள். சில பாஸ்டர்கள் சொல்றாங்க, என் ஜனங்களுக்கான உயிரை கொடுத்து ஊழியம் பண்ணினேன், ஆனால் பலன் இல்லை, ஜனங்கள் இப்படி நன்றி மறக்கிறார்கள், நான் யாருக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்று. இப்படிப்பட்ட சலிப்புகள், அங்கலாய்ப்புகள், சூரச்செடியின் அனுபவங்களுக்கு காரணம் என்ன? ஊழியர்களே, நாம் அதை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். Jezebel ஆவி செய்கிற காரியங்கள் மற்றும் இந்த காலத்திலே ஊழியர்களுக்கு எதிராக பில்லிசூனியம் பண்ணப்படுகிறது. அது பில்லிசூனியங்கள் எதற்காக பண்ணுகிறது? ஊழியக்காரன் பாவத்தில் விழ வேண்டும் என்பதற்காக. அதை நேற்றைய தினத்திலே தியானித்தோம். ஊழியக்காரன் பாவத்தில் விழுந்து விட்டால் பிசாசுக்கு சவால் விட முடியாது என்பதற்காக. அதை மீறி பரிசுத்தமாக யோசேப்பை போல் ஆண்டவருக்காக வைராக்கியமாக இருக்கும் பொழுது ஊழியத்திலே ஒரு சலிப்பு உண்டாகும்படி செய்வார். மக்கள் செய்கிற காரியங்கள், நாம் உண்மையாக இருந்த நமக்கு எதிராக முகாந்திரமே இல்லாமல் சொல்லுகிற குற்றச்சாட்டு நிமித்தம் ஊழியர்கள் சோர்ந்து போய் எனக்கு இந்த ஊழியமே வேண்டாம், ஊழியம் இல்லாமல் நல்ல ஒரு நான் விசுவாசியாக இருந்து விடேன்னு சொல்லுகிற அளவில் நடத்துவோர் சூரச்செடி அனுபவத்துக்குள்ள கொண்டு வருமா. இவைகளெல்லாம் பில்லி சூனியத்துக்கு காரணமாகிறது. மாத்திரமல்ல, அவர் எலியா ஜெபித்தார், போதும் ஆண்டவரை என்னை எடுத்துக்கொள்ளும் என்று. தற்கொலை எண்ணங்கள் வரும். அல்ல என்றால் நான் ஏன் வாழ வேண்டும், நான் செத்தாலும் நல்லா இருக்கும் என்று சாகக்கூடிய விரும்புகிற ஊழியர்கள் விரும்புவார்கள். காரணம், Jezebel ஆவினால் செல்லப்படுகிற பில்லி சூனியம் என்று கற்றுக்கொள்ளலாம். அந்த வேளையிலே ஊழியமே வேண்டாம், நான் ஏன் ஊழியம் செய்ய வேண்டும் சோர்ந்து போய் சூரச்செடியில இருந்து போய் அமர்ந்த எலியாவை கர்த்தர் விட்டாரா? தம்முடைய தூதனை அனுப்பி அவனுக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்கிறார். அவர் இந்த தேவதூதன் சொல்லுகிறார், நீ பண்ண வேண்டிய, நீ எழுந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்பதாக. சோர்ந்து போன ஊழியக்காரர்களே, உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்களை குறித்த தேவ திட்டம் நீங்கள் இன்னும் நீங்கள் வல்லமையாக ஊழியம் பண்ண வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஊழியத்திலே அந்த எழுப்புதலிலே ஒரு சிறு பகுதி தான் எட்டி இருக்கிறது. உள்ளங்கை மேகத்தை தான் பார்க்கிறோம். பெருமழையில் இரைச்சல் வருகிறது, இந்தியாவில் எழுப்புதல் வருகிறது. கர்த்தர் உங்களை வல்லமையாக பயன்படுத்த போகிறார். உங்கள் சோர்வை விலக்கி உடனே எழும்ப வேண்டும். கர்த்தர் உங்களை மீண்டும் வல்லமையாக பயன்படுத்துவார். வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலனை கொடுத்து சத்துவமில்லாத சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். எலியாவை பலப்படுத்தி நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று ராப்பகல் 40 நாள் ஓட பண்ணிய தேவன் உங்களையும் அப்படியே பயன்படுத்துவார். உங்களை குறித்த தேவ திட்டம் நிறைவேறும் வரை அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. எனவே நீங்கள் எழுந்திருங்கள். கர்த்தர் உங்களை குறித்த தேவ திட்டத்தை நிறைவேற்றுவார். Jezebel இன் கிரியைகளை முறியடித்து கர்த்தர் உங்களை வெற்றிகரமான வாழ்க்கைக்குள், வெற்றிகரமான ஊழியத்துக்குள் நடத்துவார். திரளான ஆத்மாவை பெருக பண்ணுவார். முன்னிலை விட கர்த்தர் உயர்த்துவார். கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. இதுவரை தாங்கிய தேவன் இன்னும் நடத்துவாராக. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வாராக. God bless you. God bless.